Hello friends, welcome to my channel Doctor's Mine episode two. Episode one இன்னும் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துருங்க. அது என்னோட இன்னொரு சேனல் மூவி வித் Rai அந்த சேனலில் தான் இருக்கும். ஸோ நம்ம இப்போ எபிசோட் டூ பார்க்கலாம். எபிசோட் டூ ஸ்டார்ட் ஆகும்போதே நம்ம பெரையும் அப்புறம் கண்ணையும் காட்டுறாங்க. கண்ணோட கணத்துல அந்த எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் அரைஞ்சால காயம் பட்டுருச்சு, மருந்து போடலான்னு கூட்டிட்டு வந்திருப்பான் போல. நான் உனக்கு மருந்து ப- போட்டு விடுறேன், ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றேன்னு சொல்லிட்டு பெரு போறான். அதெல்லாம் தேவையில்லை, நானே பாத்துக்கிறேன்னு கண்ணு சொல்ல, முடியவே முடியாது நான் தான் பண்ணுவேன்ட்டு அப்படியே க்ளோஸா போறான். கன்னத்துல அப்படியே க்ரீமை போடலான்னு போக இவன் அப்படியே அவனை க்ளோஸா பார்த்துட்டு இருக்கான். ரெண்டு பேர் கண்ணுலயே கொஞ்ச நேரம் பேசிக்க, தள்ளு நானே போடுறேன்னு சொல்லி கன்னத்துல அப்படியே மருந்தெல்லாம் தடவிட்டு அப்படியே அவனை பார்த்துக்கிட்டே இருக்கான் பேரு. இவனை பார்க்க பார்க்க கண்ணுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. கிஸ் பண்ற மூமெண்ட் தான் ரெண்டு பேருக்கு இடையில க்ளோஸா வந்தது. இதுக்கு மேல இருந்தா பிரச்சனை ஆயிரும்பா, பேசாம ஓடிடலாங்கிற மாதிரி கண் வேகமா சரி ஓகே டைம் ஆச்சு நான் கிளம்புறேன்னு சொல்ல, கிளம்புறியா, என்ன விளையாடுறியா, நீ எங்க போற, நீ படம் பாக்குறேன்னு தான் இங்க வந்த, அப்புறம் படம் பார்க்காமயே போற, அதெல்லாம் முடியாது, படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போலாம் அப்படின்னு சொல்லி பெரு சொல்றான். அதெல்லாம் வேணாம் நான் போறேன் அப்படிங்கிற மாதிரி கண் அவனை பார்த்துட்டே இருக்கான். இல்ல இல்ல இருடா படம் பார்க்கலாம்னு சொல்லி இவன் கெஞ்சுறான். இவன் படம் பார்க்கற மாதிரி தெரியல, சார் ரொமான்ஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவார் போல. நம்ம சார் அதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அசரவே இல்லை, அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டு அப்படியே ரெண்டு பேரும் படத்தை பார்த்தானுங்களா இல்ல வீட்டுக்கு போனானுங்களான்னு தெரியல. இந்த சீனை கட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்க ரிஹர்சல் பார்த்துட்டு இருக்காங்க நைட்டும் கூட மைல்டும் ரெண்டு பேரும் அப்படியே சீன்ஸ்க்கு எமோஷ்னலா ஆக்ட் பண்ண, என் பேரு ரோமியோ, உன் பேர் என்ன அப்படின்னு சொல்ல, என் பேரு ஜூலியட்னு பேசுறான். பட் அவனுக்குள்ள பேசும்போது ஒரு ஃபீலிங்ஸே வரல. ஸோ மைல்டை பார்த்துட்டு, டே கொஞ்சம் எமோஷ்னலா பேசுடா, ஏன்டா இப்படி இருக்க, ஜூலியட் கேரக்டருக்குள்ள போடான்னு சொல்லி எல்லாரும் திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்காங்க மைல்டை. ஸோ எல்லாரும் சொன்னாலும் அவனுக்கு சுத்தமா அது புரியவே மாட்டேங்குது. அமைதியா இருக்கா. கண்ணவன் கிட்ட, டே நீ ஓவரா பண்ற, அவன்கிட்ட க்ளோஸா இருக்க ட்ரை பண்ணாதன்னு சொல்லி நைட்டோட பக்கத்துல போய் சண்டை போடுறான். ஏ நான் தான் உன்கிட்ட சொல்லிட்டேன்ல வாய் மூடுன்னு சொல்லி இவன் கத்துறான். இப்படி இவனுக்குள்ள ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்க, நான் வெளியே போறேன் போன்னு சொல்லி கோச்சிட்டு அப்படியே மைல்டு வந்துட்டான். வந்தவங்க இருக்க செடிக்கு பக்கத்துல தலையை விட்டுட்டு ஐயோ நான் ஏன் இந்த மாதிரி பிஹேவ் பண்றேன், ஒண்ணுமே புரியல ஒண்ணுமே புரியலன்னு ஒரு மாதிரி டென்ஷனா கத்திக்கிட்டே இருக்கான். இவன் கத்திட்டே இருக்கும்போது பேர் அந்த பக்கம் வர, ஏன்டா ஃபர்ஸ்டா சாப்பாடு சாப்பிடு, ஏன்டா இப்படி இலதலையெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, நான் டென்ஷனா இருக்கேன் அப்படின்னு சொல்லி இவன் கத்துறான். ஏன்டா கத்துற ஏன்டா கத்துறன்னு இவன் கத்த, எதுக்கு கத்துற, நீ கத்துற நான் கத்துனேன்னு சொல்லி மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் கத்திக்கிறானுங்க. கொஞ்சம் அமைதியாரு, உனக்கு ஹெல்ப் பண்ணத்தான் நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்ல இவனுக்கு இன்னும் டென்ஷன் ஆகுது. நீ நினைக்கிற மாதிரி இங்க எதுவும் இல்ல, எல்லாரும் என்ன டீஸ் பண்ணிட்டே இருக்காங்கன்னு சொல்லி கடுப்பா இருக்கு மைல்டுக்கு. பேர அவனை கன்வின்ஸ் பண்றதுக்காக சரி வாடா நான் வேணா உன்னை தூக்கிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி தூக்குறான். தூக்கிட்டு போய் கரெக்டா அந்த இடத்துல இங்க வா இங்க நில்லு அப்படின்னு சொல்லி ரிஹர்சல் பாக்குற இடத்துல அவன் தலையில கை வச்சுட்டு ஒன் டூ த்ரீன்னு கவுண்ட் பண்ணிட்டே இருக்கான். இப்ப பாரு நடக்க போறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்க திடீர்னு பார்த்தா அங்க இருந்து டென்ஷனா வந்து நைட்டு நிக்கிறான். டே என்னடா பண்ணிட்டு இருக்க, அவனை ஒழுங்கா போயிரு, எனக்கு ரிஹர்சல் முடிஞ்சது நான் போறேன் போ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைல்டோட கை பிடிச்சி வாடா போலான்னு சொல்லி கூப்பிடுறான். டே இரு, போறதுன்னா நீ மட்டும் போ, உன்னோட பிராக்டிஸ் முடிஞ்சதுன்னா நீ போ, அவனை எதுக்கு கூட்டிட்டு போறேங்கிற மாதிரி கண் அவங்க பார்த்து கேக்குறான். நான் அவனை கூட்டிட்டு தான் போவேங்கிற மாதிரி கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு அந்த பக்கம் போக என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. ஆமா நீ எதுக்கு அவன் கிட்ட க்ளோஸா போன அப்படிங்கிற மாதிரி கண் வந்து பெருக்கிட்ட கேட்குறான். ஹலோ, நான் இங்க வந்ததே உன்னை பிக்கப் பண்ணத்தான், புரியுதா உனக்கு? ஐயோ நான் உன்னைத்தான் பார்க்க வந்தேன்னு ஓவரா காமெடி பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் மைல்டு நைட் ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்காக ஹோட்டலுக்கு வந்திருக்காங்க. அங்கே பார்த்தா மைல்டு நிறைய ஆர்டர் பண்ணியிருப்பான் போல. என்னை டீஸ் பண்ணுறதை முதல்ல நிறுத்துன்னு சொல்லி கத்திட்டே இருக்கா. நான் உன்னை டீஸ் பண்ணவே இல்லை, உன்கிட்ட ஜென்ரலாக தான் பேசுகிறேன், நீ தான் அப்படி நினச்சிக்கிறேன்னு சொல்லி அவனை கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி நைட் பேசிகிட்டே இருக்கான். இருந்தாலும் டென்ஷன் ஆகுது மைல்டுக்கு, அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. இதுக்கப்புறம் இந்த மாதிரி டீஸ் பண்ணாத, இந்தா சாப்பிடுன்னு சொல்லி நிறைய சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கான். எல்லாமே ரொம்ப ஸ்பைசியாக இருக்கு. அந்த சாப்பாடை பார்த்தோன்னே நைட்டோட ஃபேஸு டோட்டலாக மாறிடுச்சு. இந்தா இதை சாப்பிடு சாப்பிடுன்னு கொடுக்க அவனோட ஃபேஸ் அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. என்ன உனக்கு பிடிக்குதா இல்லையா, ஏன் ஸ்பைசி ஃபுல்லாக சாப்பிட மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க, இதோ சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு சாப்பிட்றான். அவனால சுத்தமாக சாப்பிடவே முடியல, இருமலா வருது, தண்ணிலாம் குடிச்சிட்டு இருக்கான். என்ன சார் ஸ்பைசி ஃபுட்டு பிடிக்காது போல இருக்கு உங்களுக்குன்னு சொல்ல, அப்படிலாம் இல்லையே நல்லா இருக்கு நான் சாப்பிட்றேன்னு சொல்லி சாப்பிட்றான். பட் அவனுக்கு அந்த சாப்பாடு வந்து பிடிக்கல அப்படிங்கிறது அவன் ஃபேஸ்லேயே தெரியுது. இருடா உன்னை வச்சு செய்யறேங்கிற மாதிரி இருக்கிற எல்லா ஸ்பைசி ஃபுட்டும் எடுத்து இந்தா இந்தான்னு சொல்லி அப்படியே அவனுக்கு சர்வ் பண்ண அவனு வேற வழி இல்லாம சாப்பிட்டுட்டே இருக்கான். அதுக்கப்புறம் இங்க கண்ணையும் பெரையும் காட்டுறாங்க. கண் போயிட்டே இருக்க பெரு ஃபாலோ பண்ணிட்டு வரேன், எனக்கு பசிக்குது வாடா சாப்பிட போலான்னு. அது நீ பசிச்சா போய் தனியா சாப்பிடு, என்ன எதுக்கு கூப்பிடுற? டேய் என் வயிறு கத்துறது உனக்கு கேட்கலையா? இங்க பாரு இங்க பாரு வயிறு உண்மையாவே கத்துதுன்னு சொல்லி வயித்துல கையை வச்சு காட்டுறான். பேசாம இருன்னு சொல்ல, ப்ளீஸ் பசிக்குது சாப்பிட போலான்னு சொல்ல, சரி ஓகே போலான்னு பேசிட்டு இருக்க ரெண்டு பொண்ணுங்க வராங்க. வந்த உடனே கண் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, வா சாப்பிட போலாம், உன்னை கூட்டிட்டு போலான்னு தான் இங்க வந்தோன்னு சொல்ல, அப்படியே அங்க இருக்கிற பெரோட ஃபேஸ் டோட்டலா மாறிடுச்சு. இந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கும் பெற பார்த்தாலே பிடிக்காது போல. கண் அவன் கூட க்ளோஸா இருக்கிறத பார்த்து டென்ஷன் ஆக வான்னு சொல்லி கண்ணை இழுத்துட்டு போக, ஆஹா நிறைய போட்டி இருக்கும் போல அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே அப்படியே பேர் நிக்கிறான். அதுக்கப்புறம் இங்க ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்திருக்காங்க நம்ம சார் நைட்டு. ஏண்டா உனக்கு ஸ்பைசி ஃபுட்டு ஒத்துக்காத அலர்ஜின்னு என்கிட்ட சொல்லலாம்ல, இதை பத்தி ஏன் என்கிட்ட சொல்லல? நெக்ஸ்ட் டைம் எங்கேயாவது போனா சொல்லு, இந்த மாதிரி சொல்லாம இருக்காத, சீரியஸ் ஆனா என்ன பண்ண முடியும்னு சொல்ல, அதான் பாத்துக்க நீ இருக்கீல, என்ன நான் இருக்கேன்ல, இப்ப நான் தெரியாம தான் கொடுத்தேன், நீ அப்பே என்கிட்ட சொல்லியிருந்தா இந்த மாதிரி நடந்திருக்காதுல்லன்னு சொல்லி செம்ம டென்ஷனா மைல்டு கத்திட்டே இருக்க. பரவாயில்ல விடு, எதுக்கு இதை பத்தி பேசிட்டு இருக்க, பேசி பேசி ஒன்றும் ஆகாதுங்கிற மாதிரி நைட்டு கேஷுவலா இருக்கான். டென்ஷன் ஆகுது அவனுக்கு. வாடா வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லி மைல்டு அவனை வீட்டுக்கு கூட்டிட்டு வரான். இது வீடா பேலஸா இவ்வளோ பெருசா இருக்கேன்னு சொல்லி வீட்டை பார்த்தா ஆச்சரியமா இருக்கு மைல்டுக்கு. எனக்கு தலை ரொம்ப வலிக்குது, என்னை ரூம்ல கூட்டிட்டு போய் விட்டுறியான்னு சொல்ல, ஒரு ரூம் எங்க இருக்குன்னு சொல்லி கேட்க இந்த பக்கம் அந்த பக்கம்னு மாத்தி மாத்தி எது ஏதோ பேசிட்டே இருக்கான். ஏய் சொல்லு அப்படின்னு சொல்ல, வீட்டுல நான் தனியா தான் இருக்கேன், வா இதான் என் ரூம்னு சொல்ல, ஒரு வழியா ரூமுக்கு கூட்டிட்டு வர இவன் டக்கு டக்குன்னு மேல இருக்க ஷர்ட்டை கழட்டிட்டான். என்ன பண்ண போற, இங்க பாரு அலர்ஜி ஆயிருக்கு, ரொம்ப எரியுது, ஆயின்மெண்ட்லாம் போட்டு விடு அப்படின்னு சொல்லி டக்குன்னு கீழே உட்காந்துட்டான். முதல்ல போய் குளிச்சுட்டு வா, அதுக்கப்புறம் போட்டு விடுறேன்னு சொல்ல, இங்க பாரு பேஷண்ட்டை தனியாலாம் விட்டுட்டு போயிடாத, என் கூட கொஞ்ச நேரம் இருன்னு சொல்ல, நீ தனியா தான் இருக்கியான்னு கேட்க ஆமான்னு சொல்றான். இங்க பாரு கண்டிப்பா நான் குளிச்சுட்டு வந்தோன்னே எனக்கு நீ போட்டு விடணும், போடா போய் முதல்ல குளிச்சுட்டு வா, கண்டிப்பா உனக்கு ஆயின்மெண்ட் போட்டு விட்டுட்டு தான் நான் போவேன், அது வரைக்கும் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்ல, என்னால தானே உனக்கு இந்த மாதிரி ஆச்சு, அதனால நானே உனக்கு கூட இருந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு போறேங்கிற மாதிரி இவனும் ஓகே சொல்லிட்டான். இவன் அவனை விடுற மாதிரி தெரியல, மடியில உட்கார வச்சு அப்படியே ஒரு மாதிரி கியூட்டா பேசிட்டே இருக்கான். மைல்டு அதுக்கு மறுக்கவே இல்லை. இருந்தாலும் கிளம்புன்னு சொல்லி அவனை ஒரு வழியா பாத்ரூம்குள்ள அனுப்பிட்டு அப்பாடா ஒரு வழியா போயிட்டான், எப்படி எஸ்கேப் ஆக போறணுங்கிற மாதிரி நெஞ்சில கை வச்சுட்டு அப்படியே அமைதியா இருக்கான். அப்புறம் டூம் கிளா ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. ஏண்டா எனக்கு ஒரு டவுட்டுடா, அதாவது நைட்டுக்கு நம்மளோட மைல்டு மேல ஏதோ ஒரு சின்ன க்ரஷ் இருக்கும்னு தோன்றேன், சீக்ரெட் க்ரஷ்ன்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி உண்மையா தான் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்க, நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை, அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது, லூசு மாதிரி உளராதன்னு சொல்லி கிளா சொல்றான். பட் எனக்கு நம்பிக்கை இல்லடா, கண்டிப்பா ஏதோ ஒன்று இருக்குன்னு சொல்லி இவன் பாட்டுக்கு புலம்பிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு வழியா குளிச்சுட்டு சார் வந்து நிக்கிறாரு. வந்தோடனே அவனை பார்த்துட்டு என்ன ட்ரெஸ் பண்ணாம நிக்கிற அப்படிங்கிற மாதிரி மைல்டு சொல்றான். அப்புறம் ஆயின்மெண்ட் போடணும்ல, சீக்கிரம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா, இந்த மாதிரிலாம் வந்து நிக்காதுன்னு சொல்லி டக்குன்னு அவன் அந்த பக்கம் திரும்பிட்டான். அதை பார்க்கும்போது நைட்டுக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஏன்டா ஆயின்மெண்ட் இப்படி தாண்டா போடுவேன் அப்படிங்கிற மாதிரி திரும்பி நிக்கிறான். இந்தா இந்த ட்ரெஸ்ஸை முதல்ல போடு அப்படின்னு சொல்லி அந்த சைட்ல மைல்டு திரும்பி நின்னுக்கிறான். இந்த பக்கம் நம்ம சார், அதாவது இவன் எதுவுமே பார்க்கலையாம், அதனால சரி ஓகேன்னு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு ஒரு வழியா எல்லாத்தையும் முடிச்சிட்டேன்னு சொல்ல, இப்ப க்ரீமை போட்டு விடலாமா, ஷர்ட்டை மட்டும் லைட்டா ரிமூவ் பண்ணிட்டு திரும்பி உட்காரு நான் போடுறேன்னு சொல்லிட்டு அவனை பெட்ல உட்கார சொல்லிட்டான். அதுக்கப்புறம் அப்படியே ஆயின்மெண்ட் எடுத்து அவனுக்கு போட்டு விட்டுட்டு இருக்கான். ஆஹ் நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும், நீ வீட்டில் தனியாக தான் இருக்கியா, உனக்கு யாரும் இல்லையா ஹெல்ப் பண்ணேன்னு சொல்ல, எனக்கு யாரும் ஹெல்ப் பண்ண இல்லை, நான் தான் ஆயின்மெண்ட் போடணும், எனக்கு கை எட்டாது, என்னால் போட முடியாது, நீ போட்டு விட்டா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கா. அவனும் சரி ஓகேன்னு சொல்லி எல்லாத்தையும் அப்ளை பண்ணிட்டான். இந்த மாதிரி ரேசஸ் ஆனது ஒரு நாள்ல சரியாயிடும், இனிமேல் இந்த மாதிரி சொல்லாம இருக்காத சரியா அப்படின்னு சொல்லி மைல்டு அவன்கிட்ட கொஞ்சம் அக்கறையா பேசுறான். அவனுக்கு கொஞ்சம் ஹாப்பியா இருக்கு. அதுக்கப்புறம் ஷர்ட் பட்டன்லாம் போட சரி நான் போயிட்டு வரேன் பாய்ன்னு சொல்லிட்டு டக்குன்னு மைல்டு எந்திரிக்க எங்க போற உட்காருன்னு சொல்லிட்டு அவனை உட்கார வச்சு இவன் மடியில படுத்துட்டான். என்ன பண்ற நீன்னு சொல்லி கேட்க, ப்ளீஸ் இன்னும் கொஞ்ச நேரம் என் கூட இரேன் அப்படின்னு சொல்லி கேட்கறான். ஆமா இவ்வளவு பெரிய வீட்டுல நீ தனியா தான் இருக்கியா? ஆமா. உன் பேரண்ட்ஸ் எங்க அப்படின்னு சொல்லி மைல்டு கேட்க, அவங்களுக்கு ஒர்க் இருக்கு, எப்பவாவது தான் வருவாங்க, அவங்க ரெகுலராலாம் இங்க இருக்க மாட்டாங்கன்னு சொல்ல, உனக்கு லோன்லியா இருக்க மாதிரி இருக்காதா அப்படின்னு சொல்லி கேட்க, இப்ப என்ன நீ போறதுன்னா போ நான் பாத்துக்கிறேன்னு சொல்ல, இரு இரு நான் சும்மா தான் கேட்டேன், வேற எதுவும் கேட்கல சரியா, நான் எதுவும் கேட்க மாட்டேன், நீ பேசாம இரு அப்படின்னு சொல்லி அவனை அப்படியே தட்டி கொடுத்து படுக்க வச்சுட்டான். மைல்டு மடியில படுத்தோடனே நம்ம சாருக்கு அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பியா இருக்கு, கொஞ்சம் ஜாலியாவும் இருக்கு. அப்புறம் மார்னிங் தான் காட்டுறாங்க. மார்னிங் ரெண்டு பேரும் ஒரே பெட்ல படுத்திருக்கா. மைல்டு தூங்கிட்டு இருக்கா. அவனை ரசிச்சு ரசிச்சு பார்த்துட்டு இருக்கா. நைட்டு டக்குன்னு கண்ணை திறந்து பக்கம் இவன் ஹக் பண்ற மாதிரி போறான். விடு விடுன்னு சொல்ல அவன் விடமாட்டேன் விடமாட்டேன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணிட்டே இருக்காங்க. இப்ப நீ விடுறியா இல்ல அதுக்கப்புறம் நான் வரவே மாட்டேன்னு சொல்லி டென்ஷன் ஆகி டக்குன்னு எந்திரிச்சு உட்காந்துட்டான். சரி ஓகேன்னு சொல்லி அப்படியே நைட் பக்கத்துலயே உட்கார, இனிமே ஏதாவது பண்றதுன்னா என்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு பண்ணு, இந்த மாதிரி பர்மிஷன் இல்லாமலாம் பண்ணுனா எனக்கு பிடிக்காதுன்னு சொல்ல, சரிங்க சார் உங்ககிட்ட பர்மிஷன் வாங்கிட்டே இது என்ன பண்ணாலும் பண்றேன் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கப்புறம் அமைதியா அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்க, எனக்கு உன் கையை பிடிக்கணும் போல இருக்கு, பிடிச்சிக்கவா அப்படின்னு சொல்லி கேட்க அதுக்கு மைல்டு எதுவும் சொல்லல. இதுக்கான அர்த்தம் நான் கையை பிடிச்சிக்கிறேன்னு சொல்லி பிடிக்கிறான். உன்னை நான் கிஸ் பண்ணவான்னு சொல்லி கேட்க அதுக்கு அவன் சரின்னு தலையாட்டுறான். அப்படியே கியூட்டா சட்டிலா ஒரு கிஸ் பண்றான். டைம் ஆச்சு, எனக்கு கிளாஸ் இருக்கு, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா மைல்டு ஓடி போக அவனோட டை அங்க மறந்துட்டு போயிட்டான். அதை பார்த்தோன்னே ஹாப்பி ஆயிடுச்சு நைட்டுக்கு. ஆகா இந்த சாக்கில் அவனை மீட் பண்ணிடலாம்னு நினைச்சிருப்பான் போல. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம டாக்டர் கண்ணத்தா காட்டுறாங்க. கார் ஏதோ ரிப்பேர் ஆகி பாதியிலே நின்றுச்சு, சரி பண்ணிட்டு இருக்க பெரு அங்க வரான். என்னாச்சு உன் காருக்கு, சீக்கிரம் சீக்கிரம் நீ உள்ள போய் உட்காரு என் கார்ல, நான் சரி பண்ணிட்டு கூப்பிடுறேன்னு சொல்ல, டே நானும் உன் கூடயே நிக்கிறேன்டா. ஏய் நீ டாக்டர், உன் கோட்டை அழுக்காயிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும், நான் பாத்துக்கிறேன் போன்னு சொல்லி தர தர இழுத்துட்டு போய் கார்ல உட்கார வைக்க பாக்குறான். அதெல்லாம் முடியாது, நான் இங்கே தான் நிப்பேன்னு கண்ணு சொல்றான். நான் சொல்றது நீ கேட்க மாட்டேன், ஒழுங்கா போ அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு போய் அவனோட கார்ல உட்கார வச்சுட்டு நீ இங்கேயே உட்காரு, இந்தா போர் அடிச்சா இந்த லாலிபாப்பை சாப்பிட்டுட்டு நான் உன் காரை சீக்கிரம் ரெடி பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு அவன் போறான். இவன் எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்க ஒழுங்கா அமைதியா உட்காருன்னு ஒரு ஃபிங்கர் மட்டும் காட்டுறான். அவனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு, மிடில் ஃபிங்கரை காட்டிட்டு இருக்கான் கண்ணு. அப்புறம் அவனால உட்கார முடியல, ரொம்ப ஹாட்டா இருக்கு. மேல போட்டிருக்க கோட்டை அப்படியே கழட்டி இது எங்க வைக்கலான்னு சுத்தி சுத்தி பார்க்க அங்க கரெக்டா அவனோட ஜாக்கெட் இருக்கு, அதாவது இன்ஜினியரிங் ஜாக்கெட் இருக்கு. அதுக்கு பக்கத்துல மெடிக்கல் ஜாக்கெட்டை வச்சுட்டு ரெண்டையும் சேர்த்து போட்டோ எடுத்துட்டு ஹாப்பியா பாத்துக்கிட்டு இருக்கான் கண்ணு. அதுக்குள்ள அங்க வந்த பெரு என்ன பாக்குற, ஒண்ணும் இல்லையே சும்மா தான் பாத்துட்டு இருக்கேன், நீ என்ன பாக்குறேன்னு எனக்கு தெரியும், ஒழுங்கா சொல்லு அப்படின்னு சொல்ல, ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல நான் ஒன்னும் பாக்கல. சரி கார் ரெடி ஆயிடுச்சா இல்லையா? ரெடி ஆயிடுச்சு, ஆனா நீ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா மெக்கானிக் செட்ல கொடுத்து ரெடி பண்ணிக்கோ, ஏன்னா இது டெம்பரவரியா தான் ரெடி ஆயிருக்கு, ஓகேவா அப்படிங்கிற மாதிரி பேரு சொல்றான். சரி ஓகே ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு அவன் எந்திரிக்கிறான். அவன் கார்ல இருந்து வெளியே வர கார் பக்கத்துல போயிட்டு, ஆமா கார் எல்லாம் ஓகே, அப்புறம் உனக்கு எவ்வளவு பேமெண்ட் பண்ணணும் அதை இன்னும் சொல்லவே இல்லையேன்னு சொல்லி கேட்க, பேமெண்ட்டு பேமெண்ட்டுன்னு எதுவும் இல்லை, பட் நீ என்ன கொடுத்தாலும் அதை பேமெண்ட்டா எடுத்துப்பேன், வேணா ஒரு கிஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல போறான்ட்டே என்னடா பண்றேங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க. அப்புறம் இப்ப ஸ்மோக் பண்றது நம்ம சார் விட்டுட்டாரு போல, அதுக்கு பதிலா லாலிபப் தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு சொல்ல, என்னது திடீர்னு மறந்துட்ட, ஏன் ஸ்மோக் பண்றது விட்டுட்டேன்னு சொல்லி பேருக்கிட்ட கேக்குறான். அது நீ கிஸ் பண்ணும்போது உனக்கு அந்த ஸ்மெல் வரக்கூடாதுல்ல, அதனால ஹலோ இப்படி சாக்லேட் சாப்பிட்டா டயபெட்டிஸ் வந்துரும் அப்படின்னு சொல்லி கண் சொல்றான். அதை நான் பாத்துக்கிறேன், இந்த மாதிரி ஒரு டாக்டர் என்ன சரி பண்ணிடுவாருன்னு சொல்லி பக்கத்துல போறான். அப்புறம் அவன் மூஞ்சில எல்லாம் லைட்டா டர்ட்டியா அப்பி இருக்கு, அதெல்லாத்தையும் அப்படியே கிளீன் பண்ணி விட்டுட்டு இருக்கான். நீ எனக்கு பண்ண ஹெல்ப்புக்கு இது சரியா போச்சுன்னு சொல்ல, அதுக்கப்புறம் இங்க நம்ம மைல்ட தான் காட்டுறாங்க. அவன் ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்துருக்க ரெண்டு பேரும் அங்க இருக்க மைல்ட ஓட்டிக்கிட்டே இருக்கானுங்க. ஏன்டா இப்படி இருக்கேன்னு சொல்லி டென்ஷனா இருக்கு. திடீர்னு பார்த்தா பின்னாடி அங்க நைட் வந்து நிக்கிறான். அவன் டையை கொடுத்துட்டு போலான்னு வரான். ஐயோ பார்த்தா பிரச்சனையாயிருவா, உனக்கு ரெஸ்ட் ரூம் தானே போடும், நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி மைல்டு அங்க நைட்டை கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போக ரெண்டு பேருக்கு இடையில ஏதோ ஒண்ணு இருக்குன்னு நினைக்கிறேன். சரி நம்ம சாப்பிட போலாமான்னு கிளா கேக்குறான். அதுக்கு டும் சரி ஓகே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்குள்ள பேட்டுன்னு ஒரு பொண்ணு கிட்ட இருந்து போன் வருது. எனக்கு சாப்பாடு வேணும் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போன்னு. ஏன்டா நீ இப்படி இருக்க, ஒரு அளவுக்கு தான் இருக்கணும், ஓவரா பண்ணாதன்னு சொல்ல, அதனால என்ன நான் உங்களை பாத்துக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது, சரி நான் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு வந்துடுறேன், நீ இதெல்லாத்தையும் எடுத்துட்டு போ, எனக்காக வெயிட் பண்ணாத, நெக்ஸ்ட் டைம் வேணா நீ எனக்கு சாப்பாடு வாங்கி கொடு சரியா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா டம் அந்த பக்கம் போறான். இதை பார்க்கும்போது கிளாக் ஒரு மாதிரி டென்ஷனா இருக்கு. அதுக்கப்புறம் இங்க வந்து நம்ம சார் கத்து கத்துன்னு கத்துறான். இங்க பாரு, நீ என்ன பழி வாங்கணும்னா என்னை வச்சு இந்த மாதிரி ஃபன் பண்ணாத, நான் உன்னை வச்சு ஃபன்லாம் பண்ணல, சீரியஸ்லி எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி நைட் சொல்றான். இங்க பாரு, என் அண்ணன் வந்து உன் கேர்ள் ஃப்ரெண்ட் எடுத்துக்கிட்டது உண்மைதான், அதுக்கு பழி வாங்கத்தானே நீ என்ன டார்ச்சர் பண்றேன்னு சொல்ல, அது வேற இது வேற, இது வேற மாதிரி, எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல, இப்பதான் என்ன நீ பார்த்த, அன்னைக்கு ஒரு நாள் உன்னை அடிச்சே உனக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணனு என் மேல உனக்கு லவ் வந்துருச்சா? அப்படி கிடையாது, ரொம்ப நாளாவே எனக்கு ஒன்று பிடிக்கும், அதை பத்தி நான் பொறுமையா உன்கிட்ட சொல்றேன், பட் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு, எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்ல, அது அது வந்து ப்ளீஸ் நான் உன்னை டேட் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன், உனக்கு ஓகேவான்னு சொல்லி நைட் கேட்கறான். என்ன பதில் சொல்றதுன்னு புரியாம மைல்டு அமைதியா இருக்க, நீ தான் என்ன பண்ணாலும் உன்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு தான் பண்ணணும்னு சொல்லியிருக்கல, உன்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு நான் பண்றேன், உன் கையை பிடிச்சிக்கலாமா அப்படின்னு சொல்லி அவன் கையை பிடிக்கிறான். இப்போ நான் கவுண்ட் பண்றேன், உனக்கு விருப்பம் இல்லைன்னா நீ கையை எடுத்துடலாம், உனக்கு பிடிக்கலன்னா நீ டைரக்டா என்கிட்ட சொல்லிடலாம், நீ எதுவுமே சொல்லாம இருந்தா ஏன்னா நீ அக்செப்ட் பண்ணிட்டேன்னு அர்த்தம், அதனால நான் கவுண்ட் பண்ண ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி அவன் பாட்டுக்கு கவுண்ட் பண்ண இவன் எதுவுமே சொல்லல. ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு நைட்டுக்கு. அப்புறம் பார்த்தா இங்க அந்த பேட்டு பொண்ணு கூட இன்னொரு பொண்ணு உட்காந்துருக்காங்க. அவங்க இந்த மாதிரி நைட்டையும் மைல்டையும் பத்தியே நியூஸ் பார்த்துட்டே இருக்கா, அதெல்லாம் ஃபேக் நியூஸ், அதை பத்திலாம் யோசிக்காதங்கிற மாதிரி இந்த பொண்ணு பேட்டு கத்திக்கிட்டே இருக்கா. அப்புறம் திடீர்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்க மாதிரி போட்டோஸ் போட்டு அப்படியே ஃபன் பண்ற மாதிரி என்னென்னமோ எழுதி விட்டுருக்காங்க. இது உண்மையா, ஐயோ இது உண்மையா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பேட் ஒரு பக்கம் கத்திட்டு இருக்க கரெக்டா அந்த இடத்துக்கு டும் வரான். இந்தாங்க சாப்பாடுன்னு சொல்லி கொடுக்க, சாரி உன் ஃப்ரெண்ட் இங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு அவன் பக்கத்துல ஒரு பிளேட் வச்சுக்கிறான். இவன் ஃப்ரெண்டுக்கு சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டு அதனால என்ன பரவாயில்லன்னு சொல்ல இவனுக்காக சாப்பாடு வாங்கிட்டு வந்திருப்பா, அதை தூக்கி அந்த ஃப்ரெண்டுக்கு கொடுக்க டென்ஷன் ஆயிடுச்சு டும்முக்கு. அமைதியா இருக்க thanks for the meal அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு பாட்டுக்கு சாப்பிட்டு இருக்க. உனக்கு மைல்டு தெரியுமா டிபார்ட்மெண்ட்ல அப்படின்னு சொல்லி கேட்க, நானும் அவனும் க்ளோஸ் ஃப்ரெண்ட், உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி டும் சொல்றான். ஓ அப்படியா, ஓகே ஓகேங்கிற மாதிரி ஏதோ சிரிச்சுட்டு யோசிச்சுட்டு இருக்கா அந்த பொண்ணு. அதுக்கப்புறம் இங்க கண்ணை காட்டுறாங்க. கண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் வராங்க. உனக்காக காஃபின்னு சொல்ல, என்னை பத்தி நல்லா புரிஞ்சு வச்ச ஃப்ரெண்ட்ஸ் நீங்க தான்னு சொல்ல, அப்புறம் ஒரு நர்ஸ் வராங்க. நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா டாக்டர் கண்ணுக்குன்னு சொல்லி கேட்க ஆமான்னு சொல்லி பேசிட்டு இருக்க. திடீர்னு சைன் பண்ணலான்னு எடுக்கும்போது ஒரு லாலிபப் வந்து விழுகுது. அது வந்து பெரு கொடுத்ததுதான். உனக்கு இந்த மாதிரி ஸ்வீட்ஸ் பிடிக்காது அப்படின்னு சொல்லி கேட்க, லோ சுகரா இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சு அதனால அப்படின்னு சொல்லி எது ஏதோ சொல்லி அவனும் சமாளிச்சிட்டு இருக்கான். அப்புறம் இங்கதான் காட்டுறாங்க ரெண்டு கப்பிள்ஸ் வேற அப்படியே ரொமான்டிக்கா ஆக்ட் பண்ணிட்டு இருக்க. வாவ் சூப்பர்டா சூப்பர்டா, இது தாண்ட எதிர்பார்த்து செம்ம பர்ஃபெக்டா பண்ணிட்டீங்கடான்னு சொல்லி எல்லாரும் ஓட்டிட்டு இருக்க காமெடியா இருக்கு. பெரு வேற உட்காந்து வீடியோ எடுத்து போட்டோ எடுத்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கான். இங்க பாத்தியா இந்த போட்டோ மட்டும் நான் போஸ்ட் பண்ணேன் செமையா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி அப்படியே அங்க நைட் கிட்ட காட்டிட்டு இருக்கான். ஏ நீ எனக்கு ஹெல்ப் பண்ணேன்னு ப்ராமிஸ் பண்ணிருக்க மறந்துடாதுன்னு சொல்லி நைட்டு நைட்டை பார்த்து பெரு சொல்றான். பண்றேன் பண்றேன்னு சொல்றான். என்ன ப்ராமிஸ்ன்னு தெரியல, ஒருவேளை கண்ணை கரெக்ட் பண்ணதான் இவன் ஹெல்ப் பண்ணேன்னு சொல்லியிருப்பான் போல. ஓவரா இந்த மாதிரி லவ் பண்ற மாதிரி பேசிட்டு இருந்தா அவ்வளவுதானே மண்டையிலே தட்டிட்டு அவனை பார்த்து அப்படியே கண் சிரிச்சிட்டு இருக்கான். இப்படியே இவங்க மூமெண்ட் போயிட்டே இருக்கு. இந்த போட்டோஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாவும் இருக்கு. அங்க பார்த்தா மடு வந்து நிக்கிறான். என் தம்பிக்கிட்ட பிரச்சனை பண்ணா அவ்வளவுதான்டாங்கிற மாதிரி மிரட்டுறான். சோ ஆர்கியூமெண்ட் சண்டைன்னு போயிட்டு இருக்க. இங்க பாரு ரிஹர்சல் பாக்குற இடத்துல சண்டை போடாதன்னு சொல்லி கண்ணு வந்து ரெண்டு பேரையும் தடுத்து நிறுத்த சரி ஓகே, இந்த பிரச்சனை நான் சால்வ் பண்ணிக்கிறேன், வெளியே வா, வெளியே போய் உங்ககிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லி மட்டை கூப்பிட, இங்க பாரு அது வந்து அப்படின்னு சொல்லி மைல்டு ஏதோ பேச வரான். மைல்டு நீ அமைதியா இங்கே இரு, நான் வெளியே போய் உன் அண்ணன்ட்ட பேசிட்டு வரேன், எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு போக டென்ஷன் ஆகுது. ஐயோ ஏதோ பிரச்சனை வந்துடும் போல இருக்கு, பயமா இருக்குன்னு சொல்லி மைல்டுக்கு அதுக்கு மேல நிக்க முடியல. நானும் போறேன்னு வெளியே வந்து பாக்குறேன், இங்க சண்டை தான் வருது. இனிமே தம்பி பக்கத்துல வந்தா அவ்வளவுதான்னு சொல்லி மட் அப்படியே அடிக்கலான்னு போறான் நைட்டை. அதுக்குள்ள மைல்டு வந்துட்டான். என்னன்னா பண்ணிட்டு இருக்க, இதை ஆரம்பிச்சு வச்சதே நீ தான், அவனோட கேர்ள் ஃப்ரெண்டை நீ எடுத்துக்கிட்டனாலதான் இந்த பிரச்சனைன்னு சொல்ல, அவன் கேர்ள் ஃப்ரெண்டை நான் எடுத்துட்டேனா, லூசு மாதிரி பேசாத, அந்த பொண்ணுக்கு கூட டேட்டிங்ல இருக்கும்போது வேற ஒரு பையனை பிடிச்சிருக்குன்னு சொன்னது இவன், அதனாலதான் அந்த பொண்ணு வந்தா, நீ முதல்ல புரிஞ்சுக்கோன்னு சொல்ல, நான் உன் தம்பி மேல சீரியஸா இருக்கேன், அதை முதல்ல புரிஞ்சுக்கோன்னு சொல்லி நைட் ஒரு பக்கம் கத்திட்டு இருப்பான். இதை கேட்டுன்னு நைட்டு இந்த மாதிரி பண்ணிருப்பானான்னு கொஞ்சம் கூட யோசிக்கவே முடியல மைல்டுனால. உன் மேல இன்னும் எனக்கு நம்பிக்கை இருக்கு, நான் உன்னை நம்புறேன், ஏதாவது என்கிட்ட சொல்லணும்னா சொல்லு, கேட்கறதுக்கு நான் ரெடியா இருக்கேன்னு சொல்லி அப்படியே நைட்டை பார்த்து மைல்டு பேசுறான். மைல்டு இப்படி இப்படி சொல்லுவான்னு எதிர்பார்க்கவே இல்லை. நைட்டு நைட்டு ஒரு செகண்ட் அவனை பார்த்துக்கிட்டே இருக்க டீப்பா ரெண்டு பேரும் கண்ணு கண்ணு மட்டும் பார்த்துக்குது. ரொம்ப நாளா எனக்கு பிடிச்ச பையன், என்னோட சீக்ரெட் கிரஷ் எல்லாமே நீ தாண்டா அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லுவான்னு நான் எதிர்பார்த்தேன். பட் எபிசோட இதோட முடிச்சிட்டாங்க. அடுத்த எபிசோட் வர ஒன் வீக் ஆகும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பிடிச்ச கருத்துக்களை சொல்லுங்க. அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.